METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
ஆறு அமைச்சர் பதவி வேண்டும், இல்லைன்னா விஜய் கிட்ட போயிடுவோம். காங்கிரஸ் பளீர் பிளான். திமுக ஷாக். திமுக தரப்பிடம் ஆறு பெரிய அமைச்சரவை பதவிகளை காங்கிரஸ் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த அமைச்சரவை பதவிகளை கொடுப்பதாக உறுதியளித்தால் மட்டுமே கூட்டணி வைப்போம் என்று காங்கிரஸ் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமையகத்தில் நாளை மாலை நான்கு மணிக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டம் மேலிட தலைவர்கள் முன் கூடுகிறது. இதில் இந்த முடிவு எடுக்கப்படும் என்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில் திமுக மீது இந்திய தேசிய காங்கிரஸ் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளது. கூடுதல் இடங்களையும் முதன்முறையாக மாநில அமைச்சரவையில் பங்கு கோரியும் காங்கிரஸ் திமுகவுக்கு பிரஷர் போட தொடங்கியுள்ளது. திமுகவிடம் ஆட்சியில் பங்கு கேட்க காங்கிரஸ் திட்டம். குறைந்தது ஆறு அமைச்சர்களை பெற்றாக வேண்டும் என்று காங்கிரஸ் உறுதியாக உள்ளதாம். தமிழ்நாட்டில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியில் கூட்டணி விவாதம் தீவிரமடைந்துள்ளது. நீண்டகால கூட்டணி கட்சியான திமுகவுடன் தொடர்வதா அல்லது நடிகர் அரசியல்வாதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கைகோர்ப்பதா என்பது குறித்து காங்கிரசுக்குள் வெவ்வேறு கருத்துகள் நிலவுகின்றன. காங்கிரஸ் தலைவர்களில் ஒரு பிரிவினர் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பது சிறந்தது என வாதிடுகின்றனர். தவெகவுடன் இணைந்தால் அதிக தொகுதிகளில் போட்டியிடவும் மாநில அரசில் அமைச்சர் பதவிகள் உட்பட பெரும் பங்கை பெறவும் முடியும் என நம்புகின்றனர். அறிமுக கட்சியாக இருப்பினும் தவெக சுமார் இருபது சதவீதம் வாக்கு சதவீதத்தை பெறக்கூடும் என்றும் இந்த பிரிவு கருதுகிறது. தற்போதுள்ள நான்கு சதவீத வாக்கு சதவீதத்தை உயர்த்தவும் ஆட்சி எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைத்து பாஜகவின் அரசியல் களத்தை சுருக்கவும் தவெக உடனான கூட்டணி உதவும் என அதன் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். எனினும் ப. சிதம்பரம், மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணியை தொடர வலியுறுத்தியுள்ளனர். வரவிருக்கும் தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்ற நம்பிக்கை இதற்கு காரணம். கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று காங்கிரஸ் தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் விஜயை சந்தித்ததால் திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதேபோல் டிசம்பர் மூன்று அன்று மாநில பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் உள்ளிட்ட தலைவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்திருந்தனர். விஜயுடனான சந்திப்புக்கு பிறகு சக்கரவர்த்தி தனது எக்ஸ் பதிவில் தமிழ்நாட்டின் நிலுவைக் கடன் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகம் என்றார். சக்கரவர்த்தியின் பதிவு திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டின் கடன் குறித்து அவரது கூற்று பதற்றமூட்டக்கூடியது, தவறானது என்று ப. சிதம்பரம் மறுத்தார். சில நாட்களுக்கு பிறகு மு க ஸ்டாலினை சந்தித்த ப. சிதம்பரம் தனது சக்கரவர்த்தியின் அறிக்கையுடன் தான் உடன்படவில்லை என வெளிப்படையாக கூறினார். சக்கரவர்த்தியின் கருத்து திமுக கூட்டணியில் கடுமையான எதிர்வினைகளை தூண்டியது. கூட்டணியை காப்பாற்ற ராகுல் காந்தி தலையிட வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் கோரின. ராகுல் காந்தி ஸ்டாலினை சகோதரர் என்று குறிப்பிடும் சூழலில் காங்கிரஸ் தலைவர்கள் திமுக அரசை விமர்சிப்பது துரோகம் என திமுக தலைவர்கள் கருதினர். இப்போது மாணிக்கம் தாக்கூர் எம்பி போன்றவர்கள் ஆட்சியில் பங்களிப்பு கேட்டு திமுகவை நேரடியாக சீண்டி வருகின்றனர். இது திமுகவிற்கு மேலும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. திமுக தனது இடப்பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழுவை இன்னும் அமைக்கவில்லை. பொங்கலுக்கு பின்பே இந்த குழுவை திமுக அமைக்கும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு பதினெட்டில் வென்ற காங்கிரஸ் தற்போது முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என கோரி வருகிறது. எங்களுக்கு எம்எல்ஏ சீட் மட்டும் கிடைத்தால் போதாது, எங்களுக்கு அமைச்சரவை பதவி தேவை, ஆட்சியில் பங்கு தேவை. நீங்கள் மெஜாரிட்டி ஆட்சி அமைத்தால்தான் அது நடக்காது. அதனால் மைனாரிட்டி இடங்களில்தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று திமுகவை காங்கிரஸ் நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளதாம். தற்போது தமிழக அமைச்சரவையில் முப்பத்தி ஐந்து பேர் திமுகவினர். வேறு கட்சிக்கு இடமில்லை. ஆனால் அடுத்த முறை திமுக மைனாரிட்டி இடங்களில் போட்டியிட வேண்டும் அல்லது தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட ஆட்சியில் கூட்டணியினருக்கு இடமளித்த ஆந்திர பிரதேச மாதிரியை திமுக இங்கே பின்பற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் பிரஷர் கொடுக்க தொடங்கியுள்ளதாம். காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் வெளிப்படையாக நம்மிடத்தில் பேசினர். சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களையும் அதிகாரத்தில் பங்கையும் கேட்பது எங்கள் உரிமை என்கின்றனர். அதிகார பங்கீட்டின் ஒரு பகுதியாக ஐந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளையும் காங்கிரஸ் கேட்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாங்கள் கேட்பதையெல்லாம் கொடுங்க, நாங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுங்க. விஜயின் தவெக தயாராக இருக்கிறது. எங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க, எங்களுக்கு அமைச்சர் பதவிகளை கொடுக்க, எங்களுக்கு மாநிலங்களவையில் பதவிகளை கொடுக்க தவெக ரெடியாக இருக்கிறது. இனி நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று திமுகவுக்கு காங்கிரஸ் பிரஷர் போடுகிறதா? இதனால் காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு பிரஷர் போடுகிறதோ என்று தோன்றுகிறது. இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய சில நாட்களிலேயே அடித்து ஆடத் தொடங்கியுள்ளது. ஒரு பக்கம் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திக்கிறார், விஜயிடம் பேசுகிறார். அதேபோல் விஜயை பாராட்டி போஸ்டுகள் செய்கிறார். திருச்சி வேலுச்சாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் தவெகவுடன் ஒரே மேடையில் கிறிஸ்துமஸ் கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். இப்படி தொடர்ந்து காங்கிரஸ் திமுகவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நெருக்கடி கொடுப்பது திமுகவுக்கு பிரஷரை கூட்டியுள்ளதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.